எல்லாருக்கும் வணக்கம். சென்னையிலேருந்து தென் மாவட்டங்களாகட்டும், இல்லைனா தென் மாவட்டங்கள்லேருந்து சென்னை ஆகட்டும், இந்த பயணம் அப்படின்றது எப்போதுமே ரயில் பயணங்கள் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த தென் மாவட்டங்களுக்கும் சென்னைக்கும் அப்படி ஒரு பந்தம் இருக்குது. ஏன்னா சென்னையில் மோஸ்ட்லி ஒர்க் பண்ணுறவங்க எல்லோருமே தென் மாவட்டங்களுக்கு போயிட்டு போயிட்டு வராங்க. அதுதான் அவங்களுடைய சொந்த ஊராக இருக்கும். எப்போதுமே இந்த பண்டிகை காலங்கள், சிறப்பு நாட்கள்லாம் இருக்குல்ல, லாங் வீக்கெண்ட், இந்த மாதிரி வரும்போது தென் மாவட்டங்களுக்கு மக்கள் பயணம் செய்வாங்க சென்னையிலேருந்து. சில டைமில் பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து இந்த தென் மாவட்டங்களுக்கும், தமிழ்நாடோடைய தென் மாவட்டங்களுக்கும் பயணம் செய்வாங்க. முக்கியமாக இந்த சென்னை டு then மாவட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பேருந்தை விட ரயில் பயணத்தை தான் விரும்புவாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? காசு தான். ஏன்னா அந்தளவுக்கு மிகப்பெரிய அளவில் கடைசி டைமில் இந்த ஆம்னி பஸ்லாம் பயங்கரமாக டிக்கெட் விலையெல்லாம் ஏற்றிடுவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ரயில் பயணங்கள் தான் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது அவங்க ரிசர்வ் பண்ணலாலும் கூட அன்ரிசர்வ்ட்லேயாவது எப்படியாவது ஏறி அவங்க பயணம் செஞ்சுருவாங்க. சென்னையிலேருந்து தென் மாவட்டங்களுக்கு போகிற ரயில்களில் ஏசி பெட்டிக்குள்ளேயே அன்ரிசர்வ்டு ஆட்கள்லாம் வந்து நிறைய பேர் பயணம் செஞ்சுருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் முன்வைக்கப்பட்டுச்சு. இப்படி இருக்கும்போது தென்னக ரயில்வே என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு சில தீர்வு பார்த்துருக்காங்க. ஸ்பெஷல் ட்ரெயின்ஸை விட்டுருக்காங்க. அதாவது தாம்பரம் டு கொச்சுவேலி அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் இப்போ விட்டுருக்காங்க. ஆக்சுவலாக மே மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தொம்போதாம் தேதி வரைக்கும் வியாழன் சனிக்கிழமைகளில் தாம்பரம் டு கொச்சுவேலி சிறப்பு ரயில் இயக்கப்பட்டுச்சு. இந்த சிறப்பு ரயில் பதினாலு குளிர்சாதன பெட்டிகளை மட்டுமே கொண்டதாக இருந்தது. இப்போ பண்டிகை காலம்ன்றதால மறுபடியும் Tambaram to Kochuveli, Kochuveli to Tambaram இடையேயான அதே குளிர்சாதன ரயில் இயக்கப்பட்டு வருது. இது ஆக்சுவலாக செப்டம்பர் ஆறாம் தேதியிலிருந்தே இயக்கப்பட்டு வந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது southern railway சில முக்கியமான அப்டேட்ஸை வெளியிட்டிருக்காங்க. அந்த ட்ரெயின் புறப்படுற நேரம், அது எத்தனை மணிக்கு போய் சேரும், அதோடைய ரூட் என்ன அப்படின்றத பற்றி நம்ம பார்த்துடலாம். இதில் முதல்ல வருது பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் மூணு அஞ்சு Tambaram to Kochuveli weekly special ட்ரெயினாக இருக்குது. தாம்பரத்துலேருந்து இரவு ஏழு முப்பது மணிக்கு செப்டம்பர் பதிமூணு மற்றும் இருபதாம் தேதி அன்னைக்கு கிளம்பும். அது அடுத்த நாள் காலை பதினோரு முப்பது மணிக்கு கொச்சுவேலி போய் சேரும். அடுத்ததா பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் மூணு ஆறு இது Kochuveli to Tambaram weekly special. கொச்சுவேலியிலிருந்து September பதினாலு மற்றும் இருபத்தோராம் தேதி அன்னைக்கு மதியம் மூணு முப்பத்தஞ்சு மணிக்கு கிளம்பும். அது அடுத்த நாள் காலை ஏழு முப்பத்தஞ்சு மணிக்கு தாம்பரம் வந்தடையும். இதில் அடுத்ததாக வருது பூஜ்ஜியம் ஆறு ஒன்று அஞ்சு மூணு Tambaram to Kochuveli weekly special train. தாம்பரத்துலேருந்து இரவு ஒன்பது நாற்பது மணிக்கு செப்டம்பர் பதினஞ்சு மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு கிளம்பும். அது அடுத்த நாள் மதியம் ஒன்று நாற்பது மணிக்கு கொச்சுவேலி போய் சேரும். இதில் அடுத்ததாக வர ட்ரெயின் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று அஞ்சு நாலு Kochuveli to Tambaram weekly special செப்டம்பர் பதினாறு மற்றும் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு கொச்சுவேலியில் மதியம் மூணு முப்பத்தஞ்சு மணிக்கு கிளம்பும். இது அடுத்த நாள் காலை தாம்பரத்துக்கு ஏழு முப்பத்தஞ்சு மணிக்கு சேரும். ஸோ இப்போ சென்னை டு கொச்சுவேலி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய டிராவல். இந்த டிராவலில் எந்தெந்த ரூட்லாம் வருது அப்படின்றத பற்றி நம்ம பார்த்துடலாம். தாம்பரத்துலேருந்து புறப்பட்டு செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன் கோவில், பாம்புக்கோவில் சந்தை, கடையநல்லூர், தென்காசி, செங்கோட்டை, தென்மலை, புனலூர், அவனீஸ்வரம், கொட்டக்கரா, குண்டாரா மற்றும் கொல்லம் வழியா கொச்சுவேலி சென்றடையும். இப்போ இதே ரூட்ல கொச்சுவேலியிலிருந்து தாம்பரம் வந்துடும். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஐஆர்சிடிசி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. பொங்கலுக்கான ஸ்பெஷல் trains, அதுக்கான ரிசர்வேஷன் டேட்டும் அறிவிச்சிருக்காங்க. அதுவும் ஒரு ஹாப்பி நியூஸ் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே இந்த பொங்கல் அப்படின்றது தமிழர்களுடைய பண்பாடு தான். அது எல்லாமே சிட்டிலேருந்து தங்களுடைய சொந்த ஊருக்கு போவாங்க. இந்த டைம் வேற பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி பத்தாம் தேதியிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அவங்களுடைய பிளானிங். ஏன்னா வெள்ளிக்கிழமை வருது ஜனவரி பத்து. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வீக்கெண்ட், லாங் வீக்கெண்டாக பிளான் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் indian railways ரிசர்வேஷனுக்கான சில முக்கியமான அப்டேட்ஸை வெளியிட்டிருக்காங்க. அப்படி நம்ம ஒன்றா பார்ப்போம். ஜனவரி பத்தாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை பயணம் செய்ய திட்டமிடுறவங்க வர செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி முன்பதிவு செய்யலாம். ஜனவரி பதினோராம் தேதி சொந்த ஊர் போக திட்டமிடுறவங்க வர பதிமூணாம் தேதி முன்பதிவு செய்யலாம். ஜனவரி பன்னெண்டாம் தேதி போகிறேன்னு நினைக்கிறவங்க பதினாலாம் தேதி அன்னைக்கு டிக்கெட் முன்பதிவு செய்யலாம். அடுத்ததாக ஜனவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு, அதாவது போகி பண்டிகை அன்னைக்கு பயணம் செய்ய நினைக்கிறவங்க வர பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு முன்பதிவு செஞ்சுக்கலாம். ஸோ செப்டம்பர் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த நாலு நாட்களில் ரிசர்வேஷன் அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போத்துலேருந்தே பிளான் பண்ணிடுவாங்க, ஸ்கெடியூல் போட்டு வச்சுருவாங்க எல்லா மக்களுமே, ஏன்னா ஊருக்கு போகிறவங்க. இப்போ ரிசர்வேஷனுடைய டேட்ஸ்லாம் அறிவிச்சாங்கல்ல, இப்போ அவங்க ஆன்லைனில் புக் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய அளவில் ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா பல பேர் புக் பண்ணுவாங்க, கன்ஃபார்மாக அந்த ஆப் கிராஷ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சீக்கிரமாகவே ஃபுல்லாகிடும். அது வந்து எப்போதுமே நடக்கிறது தான். தீபாவளி பொங்கல் டைமில் அது நடக்கிறது தான். இப்போ பொங்கல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய திருவிழா இல்லை, அது வந்து ஒரு ஒன் வீக் பிளான் பண்ணி தான் போவாங்க. கன்ஃபார்மாக ட்ரெயினை தான் அவங்க ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக வச்சுப்பாங்க. அதுக்கு முக்கியமான காரணமே அந்த பஸ்ஸில் போகிறதுன்றது ஃபஸ்ட்டு டிராஃபிக்கு, ரெண்டாவது டிக்கெட் விலை வந்து அதிகமாகிடும். ஸோ இப்படி ரெண்டு முக்கியமான அப்டேட்ஸை indian railways சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்று Tambaram To Kochuveli train, இன்னொன்று பொங்கலுக்கான ஸ்பெஷல் ட்ரெயின் அந்த ரிசர்வேஷன் அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி railways அப்டேட்டை நம்ம கொடுத்துட்டே தான் இருப்போம். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.